உலகத்துல எவ்வளவோ நல்ல இடங்கள் இருக்கும்போது சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டுல காவலா இருக்கிறாருன்னு தெரியுமா? ஒரு முறை இதே சந்தேகம் அன்னை பார்வதி தேவிக்கும் வந்தது. உடனே பார்வதி தேவி தன்னோட சந்தேகத்தை சிவபெருமான் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன சொன்னாரு அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆதி பரம்பொருளான சிவபெருமான் எங்கும் எதிலும் நிறைந்திருக்கிறார். கைலாயத்தை இருப்பிடமாக கொண்ட சிவபெருமான் வெள்ளையங்கிரியிலும் தங்கியிருக்கிறார், சிவாலயங்களிலும் வாசம் செய்கிறார். அதோடு மட்டும் இல்லாம ஒரு கைப்பிடி அளவு மண்ணை பக்தியோட எடுத்து அதுல சிவலிங்கம் செஞ்சு அந்த சிவலிங்கத்தை வழிபட்டா கூட அங்கேயும் வந்து விடுகிறார் சிவபெருமான். இந்த பரந்த உலகத்துல இவ்வளவு இடம் இருந்தும் அவருக்கு பிடிச்ச இடம் எது தெரியுமா? சுடுகாடு தானாம். சிவபெருமானுக்கும் சுடுகாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? சிவபெருமானே பார்வதி தேவி கிட்ட சொன்னதா புராணங்கள் சொல்றத நாமளும் இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட, பூமியில் உங்களுக்கு எவ்வளவோ ஆலயங்களும் மலைகளும் மடங்களும் இருக்கின்றதே, ஆனாலும் எப்பொழுதுமே நீங்கள் ஏன் சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க பார்வதி தேவி. அதற்கு சிவபெருமான் சொன்ன பதிலோ நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது. உலகில் உள்ள எல்லா மனிதர்களுமே இறந்த பின் வரக்கூடிய ஒரே இடம் சுடுகாடு மட்டும்தான். மனிதர்கள் உயிருடன் இருக்கும்போது தூய அன்புடனோ பக்தியுடனோ என்னிடம் வருவதில்லை. எனக்கு பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பணம் வேண்டும், இடம் வேண்டும், வீடு வேண்டும் அப்படின்னு செல்வங்களுக்காகவே என்னை வேண்டுகின்றனர். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு அவருடைய உறவினர்கள் அவர்களை நினைத்து ஒரு வாரமோ அல்லது ஓரிரு மாதங்களோ மட்டுமே கவலைப்படுகின்றனர். அதுக்கப்புறமா இறந்தவர் சேர்த்து வச்ச சொத்து, தங்கம், நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. யாருடைய நினைவிலும் வாழ்க்கையிலும் இல்லாமல் ஒதுக்கப்பட்ட அந்த ஆத்மா கலங்கி நிற்கிறது. நம்மோட வாழ்நாள் முழுவதும் பொன் பொருளுக்காகவே ஓடியிருக்கிறோமே, மோட்சம் முக்தியை நினைத்து வாழவில்லையே, அதனாலதான் இன்னைக்கு தனித்து நிற்கிறோம் அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் பயந்து நடுங்கி கொண்டிருக்குமாம். அந்த மாதிரி யாருமே இல்லாம பயந்து கலங்கி தன்னந்தனியாக தவிக்கும் ஆத்மாவிற்கு நீ தனியாக இல்லை, உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கிறேன், நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறி சமாதானம் செய்து தன்னுடைய நிலையை நினைத்து தவித்துக் கொண்டிருக்கும் ஆத்மாவிற்கு முக்தி அளிப்பதற்காகவே தான் நான் சுடுகாட்டில் வாசம் செய்கிறேன் தேவி அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட சொன்னதா இந்து புராணங்கள் சொல்கின்றன. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களுக்கும் நாம் தானே தாய் தந்தையராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்க வேண்டியது நமது கடமைதானே தேவி அப்படின்னு பார்வதி தேவி கிட்ட கேட்டாராம் சிவபெருமான். சிவபெருமான் சொன்னதை கேட்டு மெய்சிலிர்த்த பார்வதி தேவி, நீங்கள் சொல்வது சரிதான் சுவாமி, நான் இந்த விஷயத்தை என்றுமே யோசித்தது இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குமே இறப்புக்கு பின்னும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதற்காகத்தான் நீங்கள் சுடுகாட்டில் வாசம் செய்கிறீர்கள் என நினைக்க தவறிவிட்டேன் அப்படின்னு சிவன் கிட்ட தன்னோட அறியாமைய வருத்தமா சொன்னாங்களாம் பார்வதி தேவி.
சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட சொன்னது மூலமா நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நாம சிவபெருமான் கிட்ட கேட்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இது போல பதிவுகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி.